ஜனநாயகன் விஜய்க்கு ஆதரவாவோ எதிராக இது கூட புரியாட்டி நீ எப்படியா பத்திரிக்கையாளர் இவன் என்ன தப்பு பண்ணா என்ன பேச்சு பேசிட்டு நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்குறவன் ரெண்டு வருஷம் தூக்கிட்டு டெல்லிக்கு பொட்டி தூக்கிட்டு அலைஞ்சேன் இந்த ஞானசேகரன் குடுக்கல ஆமாங்க அதான் மலேசியாவில தான் மாலிக் பாய் பின்னிட்டானே ஆமா ஏன் தமிழ்நாட்டுல இருக்க மலேசியால போய் வைக்கிறீங்க என்ன பேசுறீங்க அமெரிக்கால கூட வைப்பாங்க

படமே வராமல் போயிடுச்சுப்பா பெருசு ஆடியோ வெராட்டி என்னப்பா ஆமாம் நீ வந்தால் என்ன வெராட்டி என்ன இதெல்லாம் அந்த மாதிரி இருக்குது நாட்டில் சூழ்நிலை ஒரு பிரியாணின்டா அப்படியே சும்மா கங்கை எடுத்து போட்டு முடிஞ்சவுடனே மேலே தம் கட்டி சும்மா ஜாதிக்காயை அரைச்சி ஊற்றி சூடாக அப்படியே சும்மா அனல் பறக்க பீஸ் எடுத்து உடனே சாப்பிட்டா தான் அது பிரியாணி ரெண்டு மாதம் ஃப்ரிட்ஜில் வச்சுருந்துட்டு அடுத்த நான் எடுத்து சாப்பிட்டாது பிரியாணி இல்லை அந்த மாதிரி சினிமாவை இப்படி கஷ்டப்பட்டு எடுக்கிறாங்க ரொம்பவும் கஷ்டப்பட்டு இதை பார்த்திங்கன்னா அந்த கதாநாயகி சொன்னாங்க இவர் டைரக்ட் கூட சொல்லலை மதுரைக்காக சொன்னாங்க அந்த நீங்கள் பார்த்த ஜல்லிக்கட்டு எல்லாம் நிஜமாகவே கஷ்டப்பட்டு ஆளுகளை வச்சு ரொம்ப பயங்கரமாக எடுத்துருக்காங்க ஆரம்பத்தில் பார்க்கையில் எனக்கு கொஞ்சம் என்னடா இது நம்ம பிராங்க் ஸ்டார் ராகுல் எல்லாம் போட்டு கலாச்சிக்கின்னு நல்லா நடிச்சிருந்தாங்க நிறைய புதுமுக நடிகர்களை எல்லாம் அறிமுகப்படுத்தியிருக்காரு அதுக்காக நான் பாராட்டு சொல்லணும் ரொம்ப கஷ்டப்பட்டு இப்படி எடுக்கிறவங்களையெல்லாம் ஊக்குவிக்கணும் அப்புறம் பார்த்தா பயங்கரமான செகண்ட் ஹாஃபில் அடித்து நிகழ்த்திட்டாங்க அதாவது இது சாபக்கேடு நம்ம ஊரில் இந்த ஜாதினால் இன பிரச்சனைனால் இந்த கபடி இந்த மாதிரி ஜல்லிக்கட்டு பல போட்டிகளில் பல திறமசாலிகள் வர முடியாமல் வரவிடாமல் மிகப்பெரிய கொடூரங்கள் நடக்குது மேலே வரைக்கும் பாருங்க வினேஷ் வினேஷ் போகத்தான் ஒரு தங்கம் தங்கப்பதக்கம் வாங்கிட்டு வந்திருக்க முடியும் ஒலிம்பிக்கில் மேலே இருக்கிற ஆட்சியாளர்களே அதை தடுக்கிறாங்க இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இந்த மாதிரி ஒரு சாபக்கேடு இந்த நாட்டில் இருக்கிற வரைக்கும் இந்த நாடு உருப்படாது எத்தனை ஆட்சிகள் வந்தாலும் சரி எத்தனை அதிகாரங்கள் மாறினாலும் சரி அடிமட்டத்திலேருந்து ஒரு பல்சர் மாதிரி ஒரு கருப்பன் மாதிரி இந்த நாடு உண்மையான ஒரு ஜனநாயகத்தை இன்னும் பார்க்க முடியாத இருக்கையில் இப்படி ஒரு தவறான கைகளில் மாட்டிகிட்ருக்கையிலே ஒரு தைரியமான ஒரு கதையை அவர் எடுத்திருக்கார் அதற்காக மனந்திருந்து நான் இவரை பாராட்டுகிறேன் மிகப்பெரிய சாதனை தைரியமாக எடுத்திருக்கார் அதை நகைச்சுவையாக சொல்லியிருக்கார் நான் அதிகம் பேச விரும்பலை நீங்களே பார்த்துருக்கீங்க தென் மாநிலங்களில் பல இடங்களில் இந்த ஆணவ படுகொலை ஆணவ கொலை ஒருத்தர் வந்துடக்கூடாது ஒருத்தனை மட்டும் திட்டியே வச்சுருக்கணும் அப்படிங்கிற போக்கு என்றைக்கு ஒலியுதோ அப்போ தான் நேற்று முந்தா நேற்று நம்ம கொண்டாடின குடியரசு தினத்தின் உண்மையான அர்த்தம் நிற்கும் இந்த நாட்டில் பாபா சாஹேப் அம்பேத்கர் ஏழு எட்டு பேர் சேர்ந்து எழுந்து நாங்கள் அந்த ரெண்டரை வருஷமாக அங்கே ஃபின்லேண்ட் லண்டன் அங்கே இங்கே போய் டென்மார்க் பல நாடுகளில் போய் எட்டு பேர் கொண்ட குழு அதில் அம்பேத்கர் டிராஃப்ட்மேன் கமிட்டி லீடர் எனது கைகள் இழுக்கப்படுகின்றன எனது கைகள் இழுத்து செல்லப்படுகின்றனலாம் வேதனையாக சொன்னார் அதே மாதிரி ஒரு தடவாதி அமைச்சராக இருக்கீங்கள பாராளுமன்றத்தில் சட்டத்தை எரித்தார் இன்னமும் அதுக்கான தேவை அதிகமாயிட்டே வருது அம்பேத்கருடைய சட்டங்களே இந்த நாட்டில் வடமாநிலங்களிலாம் செத்தே போச்சு சும்மா பேருக்கு சொல்லிட்டு ஏமாற்றிட்டு இருக்காங்க பல பேர் இருக்காங்க உண்மையான வீரர்கள் இந்த பல்சரை போன்றவர்கள் இந்த கருப்பனை போன்றவர்கள் உண்மையான இந்த நாட்டின் குடிமக்களுக்கு இந்த ஜாதிங்கிற போத்தி அரசியல் இதெல்லாம் ஒளியணும் அதற்கான சாட்ட ஒரு கதை தான் இது ஒரு பயங்கரமான ஒரு இதை வச்சுக்கிட்டு எப்படி அமர்த்தப்படுறாங்கிறத காமிச்சிருக்காங்க நான் அதிகம் பேச விரும்பலை எனக்கு வழக்கம் போல் ஒரு பாத்திரத்தை கொடுத்துட்டேன் எப்போ போனாலும் ஷூட்டிங் போனாலும் நல்லா ஆவி பறக்க பறக்க பிரியாணி கொடுத்து சாப்பிட வச்சிடுறாரு படத்தில் பார்த்துருப்பீங்க நான் சாப்பிட்டுக்கிட்டே தான் இருப்பேன் ஆமாம் அது என்ன பண்ணுறது அது ஒன்றும் பண்ண முடியாது நம்ம ரெண்டு வரையும் பேசிக்கிறேன் அதுதான் எவ்வளோ ஒரு வழி இருந்தால் அதான் ஒரு இயக்குனர் பாருங்கள் முரளி கிரீஷ் இதை பணம் போட்டு எடுத்துருக்கேன் எப்படி இதை வெளிக்கொண்டு வந்து எடுத்து முடிக்கணும் முடிச்சுட்டா ஒரு படத்தை முடிச்சுட்டு வீட்டுக்கு போவேன்னு சொன்னீங்க அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படி சொல்லாதீங்க இன்றைக்கி நிலமை அப்படி இருக்குது அதாவது சினிமாவை காப்பாற்ற தாரி பல சங்கம் நடிகர் சங்கம் இப்படி பல சங்கங்கள் பெயரளவுக்கு தான் இருக்கே தவிர சினிமாவை காப்பாற்றுறதுக்கு எதுவுமே இல்லை இப்போ சென்சார் பாருங்கள் இப்போ விஜய் தமிழ் படம் அவர் ஒரு மாசோம் மாஸ் இது டயத்துக்கு வர முடியல பொங்கலுக்கு வராமல் என்ன பக்ரீகத்துக்கு விட முடியும் ஒரு டைம் எப்போ அது எடு சென்சாரெல்லாம் அதுவும் இப்போ சென்ட்ரல் மயம் இது ரொம்ப கொடுமை சென்சாருங்கிறது நாலு ப்ரொடியூசர் ஃபைனான்சர் இருக்கணும் டைரக்டர் இருக்கணும் அந்த பாடியில் நடிகர் இந்த சம்மந்தமானவங்களும் சோசியல் ஆக்டிவிட்டி சமூக சேவை இந்த மாதிரி தான் இருக்கணும் இன்டிபெண்டன்ட் பாடியாக இருக்கணும் இந்த சென்சார் வெங்காயம் இந்த மசரெல்லாம் இனிமேல் இருக்கக்கூடாதுங்கிறது என்னோடய கருத்து அப்படி இருந்தால் எந்த செ ரெண்டு பாடி இன்டிபெண்ட்டாக செயல்படணும் இந்த தகவலை ஏன் சொல்கிறேன்னா ஒன்று சென்சார் சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த கவர்மெண்ட்டும் இருக்கக்கூடாது இந்த சொசைட்டியை பாதுகாக்கக்கூடிய மக்கள் பத்து பதிஞ்சு பேர் அதில் இருக்கணும் எந்த அரசு தலையிடும் இருக்கக்கூடாது அடுத்து இந்த தேர்தல் ஆணையம் அது இண்டிபெனண்ட்டாக டிஎன் சேஷன் அப்படின்னு ஒரு ஆண்மகன் இருந்த வரைக்கும் அது தேர்தல் ஆணையமாக இருந்தது அதுக்கப்புறம் கேவலமான எல்லாம் உட்காந்துட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணுறாங்க இந்த படம் வெற்றிக்கு வாழ்த்துக்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கீங்க மக்கள் நல்லா பார்ப்பாங்க ஆதரவு தருவாங்க அதிகம் நேரம் எடுத்துக்கிட்டேன் எடுத்த காட்சிக்கு தேராதுன்னு நினைக்கிறேன் சார் டைரக்ட் சார் சார் டய் சார் நீங்க சொன்னீங்க ஹீரோட மனசுங்க இருக்கு அவர் இல்லைன்னு ஆனா அந்த படத்தோட பப்ளிசிட்டி பிசினஸ் எல்லாமே ஹீரோ வச்சுதான் அவர் அன்னைக்கு பொங்கல் விழாக்கும் இன்னைக்கும் இல்ல ஓகே சார் நீங்க வந்திருந்தா உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லா இருக்கும் நீங்களே தயாரிப்பாளரு இதே மாதிரி அவர் பார் ரஞ்சித்து படம் அடுத்த படத்துல நடிக்கிறாரு இதே மாதிரி வராம இருப்பாரா ஏன் உங்க படத்துக்கு வரல சார் உண்மையாகவே அவர் ரஞ்சித் அந்த படத்தில் பிஸியாக தான் சார் இருக்கார் நான் அவர் அவர் அதாவது நான் அந்த இது சொல்ல சொல்ல முடியாது அது பெரிய படங்கள் சார் நான் அதை சொல்ல முடியாது வேட்டுவம் படத்துக்கு அவர் ஆடியோ நான்ச்சுக்கு வராரு ப்ரெஸ் மீட்டுக்கு வராருன்னு சொல்ல முடியாது பட் எனக்கு வந்து அவர் இங்கே வரல தான் எல்லாருக்கும் தெரியும் இங்கே இங்கே சொல்ல நினைக்காதீங்க ஆமாம் அது எனக்கு நல்ல மனிதர் மனிதருங்க அவர் ஒரே வார்த்தை நல்ல நல்ல நடிகர் ஆனால் ஷூட்டிங்கில் என்றைக்குமே ஆக்சிஜன் ஒரு கெட்டப்பில் இருக்காருன்னு நினைக்கிறேன் அந்த படத்தோட தோற்றத்தில் இருக்காரு அது வெளிவரக்கூடாதுன்னு இல்லை நீங்கள் கேட்ட கொஷின் கண்டிப்பாக கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை வேட்டுவம் படத்துக்கு அவர் வராமல் இருப்பாரா ஆடியோ லான்ச்சுக்கு ப்ரெஸ் மீட்டுங்கிறது நீ கேட்குறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்மை கண்டிப்பாக அது அது வேறு அந்த அந்த டாபிக் வேறு பட் இப்போ வந்து டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அவர் நல்ல மனிதர் அவர் இங்கே வரல அவரோட மனசு இங்கே இருக்குது இருக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார் சார் இந்த படம் எடுக்கும்போது டோரா படம் என்ன பாக்குறீங்களா டோரா படம் நயன்தரா நடிச்சாங்க அதுல வந்து அந்த காருக்கு வந்து ஆவி இருக்காங்க ஆவி நாயா இருக்கும் இது வந்து மாடா இருக்கு இது எப்படி நாங்க ஏத்துக்கிறது ஏன்னா நாங்க ஏற்கனவே அந்த படம் நாங்க பாத்துட்டோம் இது மக்கள் வந்து எப்படி வந்து ஏத்துப்பாங்க அது இல்லாம வந்து சார் சொன்னாரு படம் ஸ்டார்டிங்லேயே வந்து படம் வெளி வரலன்னாரு எந்த படம் வெளி வரலன்னு சொன்னாரு ஜனநாயகன் அதாவது இது வந்தா நீ வராட்டி என்ன அதாவது இது வந்து ஆதரவாகவோ ஆதரவாவோ இது இதோட புரியாட்டி நீ எப்படி ஐயா பத்திருக்க இது கூட புரியாட்டி எப்படி ஐயா அதாவது நம்ம குடும்பம் சினிமாங்கையில் ஒரு குடும்பம் அவருக்குன்னு ஒரு மாஸ் இருக்கு அதுல அரசியல் இல்ல இல்லை ஏன் புரியலன்னா எடுத்த உடனே வந்து உடனே பேசும்போது என்ன சொன்னீங்கன்னா படத்துக்கு பேச வந்துட்டு அந்த படத்தை ஏன் பேசுனீங்க அதுக்காக தான் எங்களுக்கு புரியல படத்தை மொத்தமாக பார்த்தேன் இல்லையா இவர் பட்ட வேதனைகள் ஒரு படம் அந்த டயத்துக்கு வரணும் அதான் சொல்லி நான் பிரியாணிலாம் அன்றைக்கி சாப்பிட்ணும் ஃப்ரிட்ஜில் வச்சு நாலு நாள் கழிச்சு சாப்பிட்றதுக்கு பிரியாணி இல்லை அந்த மாதிரி அது மிகப்பெரிய கொடுமை அந்த மாதிரிலாம் இனிமேல் இருக்கக்கூடாதுன்னா ஒரு சரியான கேர்ஜி மாதிரி ஒரு ராத்தர் மாதிரி ஒரு சரியான ப்ரொடியூசர் கவுன்சிலர் ஒரு ஆள் இருக்கணும் அதே மாதிரி எல்லாம் நல்லாயிருக்கும் யாரையும் குறை இல்லை இது மிகப்பெரிய வேதனை அது ஒரு மாத ஹீரோ அது என்ன அரசியல் நடக்குன்னு தெரியல கோட்டுங்கிறான் அங்கேங்கிறான் மறுபடிங்கிறான் ஆடுங்கிறான் என்னடா நடக்குது இந்த நாட்டில் என்ன யாராக இருந்தாலும் சரி சினிமா இந்த குடும்பம் அந்த இதுக்கு ஒருத்தர் பாதிக்கப்படக்கூடாது எத்தனை ப்ரொடியூசர் எத்தனை பேர் அந்தாலும் எத்தனை கோடி போட்டிருப்பான் படம் எடுத்தவன் எத்தனை லட்சம் பேர் அந்த ஒரு பொங்கல் தான் அந்த இதுக்கு கொண்டு வரணும் அது தனி மனித சாதனையோ ஒரு ஹீரோவோட வேலையோ அதெல்லாம் கிடையாது ஒட்டுமொத்தமாக அந்த பாடி ஏதோ ஒரு தவறு நடக்குது அதை இன்னும் என்னால் புரிஞ்சுக்க முடியல அந்த வேதனையை தான் சொன்னேன் ஏன்னா இவர் பா பணத்தை போட்டு இவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க இல்லையா அதனால் இந்த சினிமாவை தான் நம்ம பிரசு கிரசு எல்லாமே இருக்கும் அதனால் அதெல்லாம் கலையணுன்னா உண்மையான கருப்பெண்கள் உண்மையான ஒரு ஆர்வலர் இந்த நாட்டை நேசிக்கிறவே வரணும் சார் டேரக்ட் சார் மன்சூர் சார் இருக்குது படம் முழுக இங்கேயும் சாப்பாடை பற்றி தான் பேசுகிறாரு ஓகே ஓகே சார் படம் முழுக்க சாப்பாடு சீன் வச்சதுக்கு காரணம் இந்த மாதிரி எதுவும் பேசிடக்கூடாதுங்கிறதுக்கு அதனால இந்த மாதிரி எதுவும் பேசக்கூடாதுங்கிறதுக்காக தான் சாப்பாடு சீனா இல்லை சார் அவர் அது சாப்பிடும் போது அழகாக இருக்கார் ஏன்டா அவர் நம்ம நிறைய இப்போ பெரிய டேரெக்டர் லோகேஷ் கனகராஜ் சார்லாம் சொல்லுவாங்க அவர் சாப்பிட்டாலே ஒரு அழகுன்னுவாங்க அதனால் அவர் சாப்பிட வச்சது கண்டிப்பாக அது கதைக்கா கதை காலத்துக்கு நீங்கள் படம் பார்த்து இல்லையா அவ்வளவு சாப்பிட்றவெல்லாம் கிடையாது மாதிரி நடிக்கிறது தான் அந்த காலமெல்லாம் போயிடுச்சு நான் வெஜிடேரியன் மாதிரி நம்ம அதிகமாக சாப்பிட முடியறது இல்லை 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 படத்தில் படத்தில் அது ஓகே சார் நீங்கள் சொல்றீங்க சினிமா ஒரு குடும்பம் ஒரு படம் வெளியில வரல நம்ம சட்டத்துக்கு புறமான கருத்து இருந்தால் படத்தை சிம்சார் நிறுத்தி வைக்கிற என்ன தப்பு இருக்கு சார் இப்போ இந்த படத்தை உள்ளயா சொல்ல போனா சொல்லுவேன் இது வேற மாதிரி போயிடும் கேரளா போயில்ஸ் காஷ்மீர் இப்ப இந்த வந்துட்டு இருக்க மத ரீதியான அப்பட்டமான பொய்யை சொல்லிக்கிட்டு இந்த நாட்டை நாசம் பண்ணிட்டு இருக்காங்களே அதெல்லாம் என்ன எப்படி வந்துச்சு எப்படி வந்துச்சு இவன் என்ன தப்பு பண்ணா என்ன பேச்சு பேசிட்டு இருக்கீங்க நான் நியாயத்துக்கு குரல் கொடுக்குறவன் நான் வந்து சாதாரண அடிப்படை சர மட்டத்தில் சர லோக்கல்னா அதைத்தான் அதை எதிர்க்கிறேன் இந்த சென்சார் சென்சார்டா மொக்கட்டை குடுறா கையில் இந்த ஆட்சியே வேணான்னு தூக்கி போடுங்க உண்மையான வாங்க நாலு பத்திரிக்கை வாங்க நாலு சொசைட்டியில் நம்ம அந்த ஒரு மத ரீதியான உண்மையான ஆன்மீகவாத ரெண்டு பேர் உட்காருங்க சினிமாக்காரர் நாலு பேர் உட்காரு ப்ரொடியூசர் நாலு பேர் உட்காரு லிரிக்ஸ் ரைட்டர் இப்படி ஒரு இருபது பேர் டீம் அவங்க சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு நான் நீங்கள் கிழிச்சதுலாம் போதும் நிறைய பாதிக்கப்பட்டாச்சு நன்றி வணக்கம் சார் பத்து சார் வாங்க குற்ற மாதிரி இல்லை வாங்க இங்கே வாங்க தோருங்க இவ்வளவு நேரம் சென்சார் என்ன வேணாலும் கேட்கலாம் சென்சார் போர்டு கேட்டீங்கல்ல நான் படம் எடுக்கிறேன் தான் எனக்கு சொல்றதுக்கு உரிமை இருக்கு வாழ்க ஜனநாயக ரெண்டு வருஷம் தூக்கிட்டு டெல்லிக்கு பொட்டியும் தூக்கிட்டு அலைஞ்சேன் இந்த ஞானசேகரன் கொடுக்கல கடைசி நான் பொட்டியை தூக்கிட்டு மாதிரி டிஜிட்டல் கிடையாது அது வேற காலகட்டம் நான் சமாளிச்சிட்டேன் வெளியே வந்துட்டேன் வாழ்க ஜனநாயகம் படம் அது நல்லா ஓடுச்சு ஒரே ஒரு சாட்டு இருந்துச்சு இந்தியா விற்பனைக்குன்னு போட்டிருந்தேன் எது இந்தியா விற்பனை கீனு போட்டிருந்தேன் நான் ஒரு காயிலாங்கடை வியாபாரி அதில் அதில் மேப் உலக மேப் இருக்கும் இந்தியா மேப் இருக்கும் விற்பனை கீனு போட்டு மேப் போட்டிருந்தேன் அதை தூக்குனாருன்னா தூக்க முடியாதுன்னு தக்காளி இப்போ நாட்டை நாசம் பண்ணி இந்தியாவை உண்மையிலேயே வித்துட்டுருக்காயா மூஞ்சியை கொண்டு எங்கேயா வச்சுக்கிறது எல்லாத்தையும் வித்துட்டாங்க

ஒன்று புரிஞ்சிக்க காரணங்கள் இருக்குங்க காரணங்கள் இருக்கும் அது அவர்கிட்ட தானே கேட்கணும் நான் ஒரு சினிமாக்காரனா என் குடும்பஸ்தனா எப்போ தேவையோ அப்போ குரல் கொடுக்க வேண்டியது ஒரு ஆதங்கம் நான் எப்போ ரிலீஸ் ஆனால் குடும்பத்தோடு போய் பார்ப்பேன் இதே தேட்டரில் பார்ப்பேன் அதை பதிவு பண்ணியிருக்கேன் எல்லாத்துக்கும் தெரியும் இப்போ எத் ஏங்க நீங்கள் தனிப்பட்ட தாக்குதல் நடத்த வேணாம் அவர் தயாரிப்பாளர் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க லட்சக்கணக்கான ரஜிகர்கள் கோடிக்கணக்கான பேர் அது ஒரு ஆப்டரால் சினிமா தானே தூக்கி போட்டுடலாம் அது வேற விஷயம் ஆடியோ லான்ஸில் எடுத்துட்டு பார் சார் அவர் ஆடியோ லான்ஸில் எடுத்துருக்க வர அப்புறம் என்ன ஆடியோ லவ் இல்லை ஆடியோ லான்ஸ் ஆமாங்க அதுதான் மலேசியாவில் தான் மாலிக் பாய் பின்னிட்டானே அவர் எனமுமே மலேசியாவே தூக்கி போட்டு அது வரைக்கும் உலக சரித்திரத்திற்கி இல்லாத அளவுக்கு பண்ணியிருக்கார் அவர் தான் ஏழையாக சார் நீங்க குரல் கொடுத்துன்னு இருக்கிறீங்க தமிழ்நாட்டில் நடத்தியிருந்தால் பரவாயில்லன்னு கேம நான் ஒரு ப்ரொடியூசராட்சி பல கோடி போயிருக்கும் ஆமா ஏன் தமிழ்நாட்டில் மலேசியால போய் வைக்கிறீங்க என்ன பேசுறீங்க அமெரிக்கால கூட வைப்பாங்க எங்க போயிருக்குது துபாயில கூட வைக்கலாம் நல்லா நடந்துச்சா அங்க

ரீரில வரீன்னு கேட்க தானே இந்த படத்துக்கு என்ன சொல்றீங்க எந்த படத்தை போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு இல்லி போயிட்டு இருக்கு போயிட்டு இருக்கு

சகோதரர் கேட்டார் நண்பர் பழைய நண்பர் தான் அவர் நான் இவருக்கு வக்காலத்து வாங்குறதுக்கெல்லாம் வரல ஆதங்கம் அவர் பேச மாட்டேங்கிறாரு பேச மாட்டேங்கிறார் மன்சூர் சார் அவர் ரெண்டாயிரம் ரூபா அவர் ரசிகர்களையும் டிக்கெட் வித்து வதைக்கிறாரு படம் ரிலீஸ் ஆகலன்னா ப்ரொடியூசர்ஸ் ஆகிறாங்க அவர் பேச மாட்டேங்கிறாரு நீங்க எல்லாம் பேசி என்ன ஆக போகுது சார் நாளைக்கு அரசியல்வாதியை வந்து என் உடம்புல ரத்தம் ரத்தம் ஓடுதில்லையே மீடியாவே மீட் பண்ண மாட்டேங்கிறார் சார் நீங்கள் ரெண்டாயிரம் நீங்கள் ரெண்டாயிரரூபா வாங்கிக்கிட்டு அவர் சினிமா கட்டாருன்னு சொல்கிறீங்க அதுக்கு பவர் இருக்குது வாங்குறவன் வாங்குறான் கொடுக்குறவன் கொடுக்குறான் நீ அதே ரொண்டாயிரம் ரூபா கொடுத்து ஒட்டு வாங்குறியே ஒட்டு அதுக்கு இருந்து கொடுக்குற உங்கள் அப்பா பாட்டம் காசு வா கொடுக்குற ஐயாயிரம் ரூபா ஒட்டுக்கு ஒட்டுக்கு தாத்தா பாட்டம் காசு வா கொடுக்குற இவன் உழைச்சி சம்பாதிக்கிறான் சம்பாதிச்சு போட்டோம் வாங்க வாங்க செல்லித்தனமாக கேட்கக்கூடாது இங்கே என்னை பற்றி என் கேரக்டரையே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க நான் நியாயத்து பக்கம் எப்போவும் நிற்பேன் நான் எந்த இது அதெல்லாம் எனக்கு அப்பாற்பட்டது அப்படி கொஞ்சம் அரசியலில் அவருக்கு அனுபவம் இல்லாமல் இருக்கலாம் அது வேற விஷயம் இது கருப்பு பல்சர் டாரிப்பால பணத்தை போட்டுட்டு அடி வைத்த நெருப்பு கட்டிக்கிட்டு இருக்காரு ஆமாம் எப்பா எனக்கு போட்ட மாதிரியே பிரியாணி எல்லாத்துக்கும் இவங்களுக்கு போடணும்ப்பா ரவுல்தரு இவரெல்லாம் அண்ணா விஜயகாந்த் ஐயாலாம் படம் எடுத்தாங்கன்னா ப்ரெஸ் மீட்டில் அப்படியே கம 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 கம்னு பிரியாணி போட்டு தான் அனுப்புவாங்க நன்றி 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 வணக்கம் நன்றி சரப்பன் முட்டினாரா ஆய்யோ அவ்வளோ மறந்துவிட்டேன் இவங்க ரொம்ப அற்புதமாக நடிச்சிருந்தாங்க எல்லா கதாநாயக சின்ன சின்ன பாத்திரங்கள்லாம் தினேஷ் வழக்கம் போல் வரலை வர முடியல அவர் ஒரு அற்புதமான மனிதர் நான் பாராட்டுறதுக்கெல்லாம் சொல்லலை அவர் ஒரு நடிகருங்கிற இதே அவர்கிட்ட இருக்கார் அதை எப்படி சொல்கிறதுனே புரியல அப்படி ஒரு எளிமையான மனிதர் அவர் எந்த பந்தாவோ எந்த இதுவுமே இல்லாமல் பூமியில் கால் எடுத்து வச்சு நடக்கணுன்னா கூட தினேஷு இங்கே இல்லை